அவ்வகையில் வந்து மன்னர்களும் அவர்களுடைய மனைவிகளின் பெயர்கள் பற்றி தந்திருக்கு. அவ்வகையில் வந்து பண்டுவாசு தேவனுடைய மனைவி பேர் என்ன? பத்தகச்சாயனா. காக்கவண்ண தீசனுடைய மனைவி பேர் என்ன? விகாரமா தேவி. பண்டுவாசு தேவனுடைய மனைவி பேர் என்ன? பத்தகச்சாயனா. காக்கவண்ண தீசனுடைய மனைவி பேர் என்ன? விகாரமா தேவி. வட்டகாமினி அபயனுடைய மனைவி பேர் என்ன? சோமாதேவி. வட்டகாமினி மன்னனுடைய மனைவி பேர் என்ன? சோமாதேவி. நிசங்கமல்ல மன்னனுடைய மனைவி பேர் என்ன? கல்யாணிவதி. நிசங்கமல்லனுடைய மனைவி பேர் என்ன? கல்யாணவதி. ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனுடைய மனைவி பேர் என்ன? வெங்கட ரங்கம்மாள். ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனுடைய மனைவி பேர் என்ன? வெங்கட ரங்கம்மாள். அடுத்த 12வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது தலைநகரங்களும் அதை தலைநகரமாக்கியவர்களும். தலைநகரங்களும் அதை தலைநகரமாக்கியவர்களும். முதலாவதாக அனுராதபுரத்தை தலைநகரமாக்கியவன் பண்டுகாபயன். அனுராதபுரத்தை தலைநகரமாக்கியவன் பண்டுகாபயன். இலங்கைன்ற அனுராதபுரத்தை முதலாவதாக தலைநகரமாக்கி கொண்ட பண்டுகாபயன் பொருளாதாரம், அரசியல் போன்ற துறைகளில் வந்து வளர்ச்சிப்படுத்தியவனாக காணப்படுகின்றான். இவன் சிறு வயதில் இருந்தபோது 10 மாமன்மார்களும் என்ன இவனை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டி வந்தார்கள். அப்படிப்பட்ட சதிகளையும் தாண்டி இவன் அனுராதபுரத்தின் முதலாவது மன்னனாக முடிசூடி கொண்டான். யாழ்ப்பாண ராச்சியத்தை தலைநகரமாக்கியவன் விஜயகுலங்கை சக்கரவர்த்தி. யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து தலைநகரமாக்கியவன் விஜயகுலங்கை சக்கரவர்த்தி. யாப்பஹூவாவை தலைநகரமாக்கியவன் முதலாம் புவனேக பாகு. யாப்பஹூவாவை தலைநகரமாக்கியவன் முதலாம் புவனேக பாகு. குருநாகலை தலைநகரமாக்கியவன் இரண்டாம் புவனேக பாகு. குருநாகலை தலைநகரமாக்கியவன் இரண்டாம் புவனேக பாகு. கம்பளையை தலைநகரமாக்கியவன் நான்காம் புவனேக. அடுத்தது 13வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? மன்னர்கள் காலத்தில் வந்து படையெடுத்து வந்த நபர்கள். மன்னர்களும் அவர்களுடைய காலத்தில் வந்து படையெடுத்து வந்த நபர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து சூரதிசன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவர் யார்? சேனன் குத்திகன். வங்கநாசிக திசன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவர் யார்? கரிகால சோழன். முதலாம் சேனன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவன் யார்? சிறிமாற சிறிபல்லவன். பராக்கிரம பாண்டியன் காலத்தில் வந்து படையெடுத்து வந்தவன் யார்? மாகன். ரெண்டாம் பராக்கிரம பாகுமன்னன் காலத்தில் வந்து